Hello viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் யூனிட் ஃபைவ் இந்திய பொருளாதாரம் மற்றும் தமிழ்நாட்டின் வளர்ச்சி நிர்வாகம்ங்கிற யூனிட்லேருந்து லெவன்த் ஸ்டாண்டர்ட் இந்திய பொருளாதாரம் சுதந்திரத்திற்கு முன்னரும் பின்னருங்கிற லெசன் தான் பார்க்க போகிறோம். லைன் பை லைன் புக் இன்சைட்லேருந்து எடுத்த கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். நியூ வியூவர்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. ஏற்கனவே இந்திய பொருளாதாரம் மற்றும் தமிழ்நாட்டு பொருளாதாரம் வீடியோ பார்த்தாச்சு. பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. வாங்க கேள்விக்கு போகலாம். வாஸ்கோடகாமா இந்தியாவில் உள்ள கோழிக்கோடுக்கு எந்த ஆண்டு வருகை புரிந்தார்? விடை ஆப்ஷன் ஏ மே இருபது ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டு. வாஸ்கோடகாமா வந்ததற்கு பின்னரே இந்தியாவிலிருந்து ஐரோப்பா உடனான கடல் வாணிகம் ஆரம்பித்தது. ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு எது? விடை ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி அறுநூத்தி ஒன்று. ஆயிரத்தி அறுநூத்தி பதினான்கு சர் தாமஸ் ரோ யாரிடம் தொழிற்சாலைகள் அமைக்க அனுமதி பெறுவதில் வெற்றி பெற்று இந்தியாவின் பல பகுதிகளை ஆக்கிரமிப்பு செய்தார்? விடை option A Jahangir. Sir Thomas Roe ஜஹாங்கீரிடமிருந்து தொழிற்சாலைகள் அமைக்க எந்த ஆண்டு அனுமதி பெற்றார்? விடை ஆப்ஷன் சி ஆயிரத்தி அறுநூத்தி பதினான்கு. எந்த ஆண்டு ஆங்கில பாராளுமன்றம் இந்தியாவை ஆளும் அதிகாரத்தை கிழக்கிந்திய கம்பெனியிடம் இருந்து ஆங்கிலேயருக்கு மாற்றி ஒரு சட்டம் இயற்றியது? விடை ஆப்ஷன் பி ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டில். ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு முதல் ஆயிரத்தி எட்நூற்றி பதிமூன்று வரையிலான காலம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? விடை ஆப்ஷன் ஏ வணிக மூலதன காலம். குறிப்பு: காலனி ஆதிக்க உழைப்பின் அடிப்படையில் முழு காலத்தையும் வரலாற்று பொருளியல் வல்லுநர்கள் மூன்று கட்டங்களாக பிரித்தனர். அவை வணிக மூலதன காலம், தொழில் மூலதன காலம் மற்றும் நிதி மூலதன காலமாகும். ஆயிரத்தி எட்நூத்தி பதிமூன்று முதல் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டு வரையிலான காலம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? விடை ஆப்ஷன் பி தொழில் மூலதன காலம். பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இறுதி வருடங்களில் இருந்து சுதந்திரம் அமைந்த வரையிலான காலம் எது? விடை ஆப்ஷன் சி நிதி மூலதன காலம். காரன்வாலிஸ் எந்த ஆண்டு நிரந்தர சொத்துரிமை சட்டத்தை அறிமுகப்படுத்தினார்? விடை ஆப்ஷன் பி ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு. குறிப்பு: லார்ட் காரன்வாலிஸ் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூன்றில் நிரந்தர சொத்துரிமை சட்டத்தை அறிமுகப்படுத்திய பிறகு ஜமீன்தாரி முறையை ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி உருவாக்கியது.
நிரந்தர சொத்துரிமை சட்டத்தை உருவாக்கிய பிறகு ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி உருவாக்கிய முறை என்ன? விடை ஆப்ஷன் ஏ ஜமீன்தாரி முறை. ரயத்வாரி முறை அல்லது சொந்த சாகுபடி முறை முதன் முதலில் எந்த மாநிலத்தில் அறிமுகம் செய்யப்பட்டது? விடை ஆப்ஷன் பி தமிழ்நாடு. குறிப்பு: ஆயிரத்தி எட்நூத்தி இருபதாம் ஆண்டு தாமஸ் மன்றோவால் இந்த முறை மெட்ராஸ் மாகாணத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டது. பின்னர் பம்பாயிலும் அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆசியாவின் மூன்றாவது முக்கிய பொருள் ஆதாரமாக விளங்குவது கீழ்கண்ட நாடுகளுள் எது? விடை ஆப்ஷன் சி இந்தியா. இந்திய அரசு தனது முதல் தொழில் கொள்கையை அறிமுகப்படுத்திய ஆண்டு எது? விடை ஆப்ஷன் ஏ ஏப்ரல் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. குறிப்பு: இந்திய தொழில் கொள்கையானது கீழ்காணும் ஆண்டுகளில் மேற்கொள்ளப்பட்டது. அவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு, ஐம்பத்தி ஆறு, எழுபத்தி ஏழு, எண்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. கீழ்காணும் எந்த ஆண்டின் தொழில் கொள்கை பொதுத்துறைக்கு முக்கியத்துவம் கொடுத்தது? விடை ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு தொழிற்கொள்கை. வேளாண் துறையில் தொழில்நுட்ப மாற்றத்தை ஏற்படுத்தி ஒரு திருப்பு முனையாக அமைந்த புரட்சி எதுன்னு கேட்டிருக்காங்க. விடை ஆப்ஷன் ஏ பசுமை புரட்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது முதல் அறுபத்தி ஒன்று வரை எத்தனை மாவட்டங்களில் வழிநடத்தும் திட்டம் என்னும் பெயரில் புதிய தொழில்நுட்பத்தை வேளாண் துறையில் பயன்படுத்த முயற்சி எடுக்கப்பட்டது? விடை ஆப்ஷன் பி ஏழு மாவட்டங்கள். இரண்டாவது பசுமை புரட்சியின் நோக்கம் இரண்டாயிரத்தி ஆறு முதல் ஏழில் இருநூத்தி பதினான்கு மில்லியன் டன்களாக இருந்த உணவு பயிர் உற்பத்தியை இரண்டாயிரத்தி இருபதில் டேஷ் உயர்த்துதல் ஆகும். விடை ஆப்ஷன் பி நானூறு மில்லியன் டன்களாக உயர்த்துதல் ஆகும். இந்தியாவின் முதல் எஃகு தொழிற்சாலை எந்த இடத்தில் நிறுவப்பட்டது? விடை ஆப்ஷன் ஏ ஜார்க்கண்ட் மாநிலம். குறிப்பு: முதல் எஃகு தொழிற்சாலை ஜார்க்கண்ட் மாநிலம் ஜாரியாவில் உள்ள குல்டி என்னும் இடத்திலும், மேற்கு வங்காளத்தில் உள்ள வங்காள இரும்பு தொழில் கம்பெனி ஆயிரத்தி எட்நூத்தி எழுபதாம் ஆண்டு நிறுவப்பட்டது.
மேற்கு வங்காளத்தில் உள்ள வங்காள இரும்பு தொழில் கம்பெனி நிறுவப்பட்ட ஆண்டு எது? விடை ஆப்ஷன் சி ஆயிரத்தி எட்நூத்தி எழுபது. பொறுத்துக. தொழிற்சாலையும் ஒரு பக்கம் ஊரும் கொடுத்துருக்காங்க. விடை ஆப்ஷன் ஏ சணல் தொழிற்சாலை ரிஷ்ரா, இயர் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஐந்து, அதாவது தொடங்கப்பட்ட வருடம் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஐந்து. துணி ஆலை குளோஸ்டர் வருடம் ஆயிரத்தி எட்நூற்றி பதினெட்டு. காகித தொழிற்சாலை செராம்பூர் வருடம் ஆயிரத்தி எட்நூற்றி பன்னெண்டு. இரும்பு தொழிற்சாலை ஜாம்ஷெட்பூர் தொடங்கிய வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு. பொறுத்துக. விடை பார்க்கலாம். விடை ஆப்ஷன் ஏ, அதாவது மஞ்சள் புரட்சி, எண்ணெய் வித்துக்கள், நீல புரட்சி, மீன், கருப்பு புரட்சி, பெட்ரோலியம், இளஞ்சிவப்பு புரட்சி, இறால்.
இந்தியாவில் முதன் முதலில் பொதுத்துறை நிறுவனம் எந்த இடத்தில் நிறுவப்பட்டது? விடை ஆப்ஷன் சி பத்ராவதி. குறிப்பு: முதன் முதலில் நிறுவப்பட்ட பொதுத்துறை நிறுவனம் பத்ராவதியில் உள்ள விஸ்வேஸ்வரய்யா இரும்பு எஃகு தொழில் ஆகும்.
பொதுத்துறையில் எஃகு நிறுவனங்களின் இடங்களையும் அவை அமைய உதவி செய்த நாடுகளையும் பொறுத்துகன்னு கொடுத்துருக்காங்க. விடை பார்ப்போம். விடை ஆப்ஷன் ஏ ரூர்கேலா ஜெர்மனி, பிலாய் ரஷ்ய அரசு, துர்காப்பூர் இங்கிலாந்து அரசு, பர்னாப்பூர் தனியார் துறை.
இந்திய நிறுவனம் செயில் நிறுவப்பட்ட ஆண்டு எப்போது? விடை ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு. இந்தியா எஃகு உற்பத்தியில் உலக அளவில் எந்த இடத்தில் உள்ளது? விடை ஆப்ஷன் சி எட்டாவது இடத்தில் உள்ளது. குறிப்பு: இந்திய எஃகு நிறுவனம் செயில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் நிறுவப்பட்டது. ஆயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு முதல் நவீன துணி உற்பத்தி ஆலை அமைக்கப்பட்ட இடம் எது? விடை ஆப்ஷன் ஏ கொல்கத்தா, குளோஸ்டர் துறைமுகம். மும்பையின் நூற்பு மற்றும் நெசவு கம்பெனி எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? விடை ஆப்ஷன் பி ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு தொடங்கப்பட்டது.
ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி நான்கு மும்பையின் நூற்பு மற்றும் நெசவு கம்பெனி உருவாக்கியவர் யார்?
விடை option B K G N Dhebar. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நான்கு மும்பையின் நூற்பு மற்றும் நெசவு கம்பெனி உருவாக்கியவர் கேஜிஎன் டேப்பர்.
இந்தியாவின் மொத்த சர்க்கரை உற்பத்தி அளவில் மூன்றில் ஒரு பங்கு அளவை எந்த மாநிலம் உருவாக்குகிறது? விடை ஆப்ஷன் பி மகாராஷ்டிரா. ஆயிரத்தி எட்நூத்தி பன்னெண்டாம் ஆண்டு எந்த இடத்தில் காகித தொழிற்சாலை உருவாக்கப்பட்டது? விடை ஆப்ஷன் ஏ மேற்கு வங்கம் செராம்பூர். இயற்கையான பட்டு தயாரிப்பில் உலக அளவில் இந்தியா எந்த இடத்தில் வகிக்கிறது? விடை ஆப்ஷன் பி இரண்டாம் இடம். இயற்கையான பட்டு தயாரிப்பில் உலக அளவில் இந்தியா இரண்டாம் இடத்தில் வகிக்கிறது. இந்தியா உற்பத்தி செய்யும் பட்டு வகைகள் கீழ்கண்டவற்றுள் எது? விடை ஆப்ஷன் டி இவை அனைத்தும். அதாவது மல்பரி பட்டு, வெப்பமண்டல டஸ்சர் பட்டு, ஓக் டஸ்சர் பட்டு, பட்டு எரி, முகா பட்டு. இயற்கையான பட்டு தயாரிப்பில் முதல் இடம் எந்த நாடு? விடை ஆப்ஷன் ஏ சீனா. இயற்கையான பட்டு தயாரிப்பில் முதல் இடம் சீனா. இந்தியா வணிக அடிப்படையில் உற்பத்தி செய்யும் பட்டு துணி வகைகள் எத்தனை? விடை ஆப்ஷன் ஏ ஐந்து. மல்பரி பட்டு, வெப்பமண்டல டஸ்சர் பட்டு, ஓக் டஸ்சர் பட்டு, எரி பட்டு எரி முகா பட்டு. இந்தியாவின் எந்த மாநிலத்தில் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு முதன்முறையாக எண்ணெய் கிணறு தோண்டப்பட்டது? விடை ஆப்ஷன் டி அசாம் மாநிலம். குறிப்பு: அசாம் மாநிலத்தில் உள்ள டிக்பாய் என்னும் ஊரில் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்பதில் வெற்றிகரமாக முதன்முறையாக எண்ணெய் கிணறு தோண்டப்பட்டது. உத்தரகாண்ட் மாநிலத்தில் உள்ள டேராடூன் என்னும் நகரில் எண்ணெய் பரிவாய்வு கழகம் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? விடை ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது.
பொறுத்துக. உற்பத்தி நிறுவனம் கொடுத்துருக்காங்க, அவங்களுடைய முதலீடு கொடுத்துருக்காங்க. விடை ஆப்ஷன் ஏ குறு உற்பத்தி நிறுவனம் முதலீடு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்து லட்சம் வரை. குறு சேவை நிறுவனம் முதலீடு பத்து லட்சம் வரை. சிறு உற்பத்தி நிறுவனம் முதலீடு இருபத்தி ஐந்து லட்சம் முதல் ஐந்து கோடி வரை. சிறு சேவை நிறுவனம் முதலீடு இரண்டு லட்சம் முதல் இரண்டு கோடி வரை. கீழ்காணும் எந்த இடத்தில் அமைந்துள்ள பொதுத்துறை எஃகு நிறுவனம் எந்த ஒரு நாட்டின் உதவியும் இல்லாமல் இந்திய அரசால் உருவாக்கப்பட்டது? விடை ஆப்ஷன் டி சேலம். சேலம் மற்றும் விஜய்நகர் போன்றவை எந்த ஒரு நாட்டின் உதவியும் இல்லாமல் இந்திய அரசால் உருவாக்கப்பட்ட பொதுத்துறை எஃகு நிறுவனங்கள் ஆகும். மேற்கண்ட அனைத்தும் செயிலால் நிர்வகிக்கப்படுகின்றன. தற்போது டிஐஜிசிஓ தவிர மற்ற அனைத்து முக்கிய இரும்பு எஃகு நிறுவனங்கள் பொதுத்துறையின் கீழ் இயங்குகின்றன. இந்தியாவின் பொதுத்துறை வங்கி பற்றிய கீழ்காணும் கூற்றுகளில் எது சரியானது? ரெண்டு பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. பொதுத்துறை வங்கிகளில் அரசின் பங்கு ஐம்பது சதவீதத்திற்கும் அதிகமாக இருக்கும். இரண்டாவது, பொதுத்துறை வங்கிகள் தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் மற்றும் மாநில வங்கிகள் என இரு வகைப்படுத்தப்படுகின்றன. விடை பார்த்தீங்கன்னா இரண்டுமே சரி. கீழ்காணும் எந்த வங்கி தேசியமயமாக்கப்பட்ட வங்கி அல்ல? விடை ஆப்ஷன் டி ஆக்சிஸ் வங்கி. சுதந்திரத்திற்கு முன் இந்தியாவில் கீழ்காணும் எந்த நிலவுடைமை முறை நடைமுறையில் இருந்தன? விடை ஆப்ஷன் டி இவை அனைத்தும், அதாவது ஜமீன்தாரி முறை, மகல்வாரி முறை, ராயத்வாரி முறை. இந்தியாவில் உள்ள மொத்த வங்கிகளில் டேஷ் பொதுத்துறை வங்கிகளாக உள்ளன. விடை ஆப்ஷன் பி எழுபத்தி ரெண்டு புள்ளி ஒன்பது சதவீத வங்கிகள் பொதுத்துறை வங்கிகள் ஆக உள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் இந்திய அரசு மேலும் எத்தனை வங்கிகளை தேசியமயமாக்கியது? விடை ஆப்ஷன் சி ஆறு. எண்ணிக்கை அடிப்படையில் எத்தனை பொதுத்துறை வங்கிகள் இந்தியாவில் உள்ளன? விடை ஆப்ஷன் டி இருபத்தி ஏழு வங்கிகள். எண்ணிக்கை அடிப்படையில் எத்தனை பொதுத்துறை வங்கிகள் இந்தியாவில் உள்ளனன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு வங்கிகள். இந்திய அரசு எந்த ஆண்டு பதினான்கு பெரிய வங்கிகளை தேசியமயமாக்க முடிவு செய்தது? விடை ஆப்ஷன் பி ஜூலை பத்தொன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில்.
ஐந்தாண்டு திட்டங்கள் வாயிலாக பொருளாதார திட்டமிடலை மேற்கொள்ளும் முறை எந்த நாட்டிலிருந்து இந்தியா தருவித்து கொண்டது? விடை ஆப்ஷன் சி ரஷ்யா. பொறுத்துக. விடை பார்க்கலாம். விடை ஆப்ஷன் ஏ முதல் ஐந்தாண்டு திட்டம் ஹாரெட் டாமர் மாதிரி, இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் மஹலனோபிஸ் மாதிரி, மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் காட்கில் திட்டம், ஆறாவது ஐந்தாண்டு திட்டம் வறுமை ஒழிப்பு. ஐந்தாண்டு திட்டங்களையும் அதன் நோக்கங்களையும் பொறுத்துகன்னு கொடுத்துருக்காங்க. விடை ஆப்ஷன் ஏ தன்னிறைவு பொருளாதாரம் ஏழாம் ஐந்தாண்டு திட்டம், வேளாண்மை முன்னேற்றம் முதலாம் ஐந்தாண்டு திட்டம், தொழில் முன்னேற்றம் இரண்டாம் ஐந்தாண்டு திட்டம், வறுமை ஒழிப்பு ஆறாம் ஐந்தாண்டு திட்டம். திட்டக்குழு அதாவது பிளானிங் கமிஷன் என்பதற்கு மாற்றாக நிதி ஆயோக் என்னும் அமைப்பு எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது? விடை ஆப்ஷன் பி ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பிளானிங் கமிஷன் என்பதற்கு பதிலாக நிதி ஆயோக் என்னும் அமைப்பு உருவாக்கப்பட்டது. எந்த ஆண்டு காலம் திட்ட விடுமுறை காலமாக அறிவிக்கப்பட்டது? விடை ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது வரை திட்ட விடுமுறை காலமாக அறிவிக்கப்பட்டது. குறிப்பு: ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது வரையிலான காலம் திட்ட விடுமுறை காலம் என அறிவிக்கப்பட்டது. இந்தியா பாகிஸ்தான் போர் மற்றும் மூன்றாவது ஐந்தாண்டு திட்டத்தின் தோல்வியே இந்த திட்ட விடுமுறைக்கான முதன்மை காரணமாகும். கீழ்காணும் எந்த ஐந்தாண்டு திட்டம் வேளாண்மை, தொழில்துறை மற்றும் சுரங்கத் தொழிலுக்கு முன்னுரிமை அளித்தது? விடை ஆப்ஷன் டி ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம். வறுமை ஒழிப்பு என்பது கீழ்காணும் எந்த ஐந்தாண்டு திட்டத்தின் லட்சியமாக இருந்தது? விடை ஆப்ஷன் பி ஆறாவது ஐந்தாண்டு திட்டம் வறுமை ஒழிப்பு என்பது நோக்கமாக இருந்தது. கீழ்காணும் எந்த ஐந்தாண்டு திட்டம் வெற்றி அடையவில்லை? விடை ஆப்ஷன் சி நான்காம் ஐந்தாண்டு திட்டம் வெற்றி அடையவில்லை.
கீழ்காணும் எந்த ஐந்தாண்டு திட்டத்தில் முதல் முறையாக பொதுத்துறைக்கு மேலாக தனியார் துறைக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டது? விடை ஆப்ஷன் பி ஏழாம் ஐந்தாண்டு திட்டத்தில் பொதுத்துறைக்கு பதிலாக தனியார் துறைக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டது. ஐந்தாம் ஐந்தாண்டு திட்டத்திற்கான முன்வரைவு யாரால் தயாரிக்கப்பட்டது? விடை ஆப்ஷன் சி டி பி தார் என்பவரால் ஐந்தாம் ஐந்தாண்டு திட்டத்திற்கு முன்வரைவு தயாரிக்கப்பட்டது. ஐந்தாண்டு திட்டத்தில் சுழல் திட்டத்தின் காலம் என்ன? விடை ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எட்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்பது வரை சுழல் திட்டத்தின் காலம். முதல் ஐந்தாண்டு திட்டம் பற்றிய கீழ்காணும் கூற்றுகளில் எது தவறானது? விடை பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மூணுமே முதல் ஐந்தாண்டு திட்டம் பற்றிய கருத்துக்கள் எல்லாமே சரி. இதில் தவறுன்னு பார்த்தீங்கன்னா நான்காவது தான். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு முதல் ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு வரையிலான காலத்தில் செயல்படுத்தப்பட்டது அப்படிங்கிறது இயர் வந்து தவறு. எந்த ஆண்டு முதல் ஐக்கிய நாடுகள் முன்னேற்ற கூட்டமைப்பு ஒவ்வொரு ஆண்டும் மனித மேம்பாட்டு அறிக்கையை பிரசுரம் செய்கிறது? விடை ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு முதல். கீழ்காணும் எந்த ஐந்தாண்டு திட்டம் இரண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டில் வறுமை விகிதத்தை பதினைந்து சதவீதமாக குறைக்கும் குறிக்கோளை கொண்டிருந்தது? விடை ஆப்ஷன் சி பத்தாம் ஐந்தாண்டு திட்டம். அதாவது கீழ்காணும் எந்த ஐந்தாண்டு திட்டம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டில் வறுமை விகிதத்தை பதினைந்து சதவீதமாக குறைக்கும் குறிக்கோளை கொண்டிருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் ஐந்தாண்டு திட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு மனித மேம்பாட்டு குறியீடு என்பதனை உருவாக்கியவர்கள் கீழ்காணும் எந்த நாட்டை சேர்ந்தவர் ஆவர்? விடை ஆப்ஷன் ஏ ஒன்று மற்றும் இரண்டு, அதாவது இந்தியா மற்றும் பாகிஸ்தான். மனித மேம்பாட்டு குறியீட்டுக்கான கணக்கீடானது மனித வளர்ச்சிக்கான முக்கிய அம்சங்களை புறக்கணித்துள்ளது என்று கூறியவர் யார்? மனித மேம்பாட்டு குறியீட்டுக்கான கணக்கீடானது மனித வளர்ச்சிக்கான முக்கிய அம்சங்களை புறக்கணித்துள்ளது என்று கூறியவர் யார்? விடை ஆப்ஷன் சி பிஸ்வஜித் குஹா.
மனிதவள மேம்பாட்டு குறியீடு பட்டியலில் உள்ள முதல் மூன்று இடங்களில் இல்லாத நாடு எது? விடை ஆப்ஷன் சி சீனா. மனிதவள மேம்பாட்டு குறியீடு பட்டியலில் உள்ள முதல் மூன்று இடங்களில் இல்லாத நாடுன்னு பார்த்தீங்கன்னா சீனா. வாழ்க்கை தர குறியீட்டு எண்ணை உருவாக்கியவர் கீழ்கண்டவர்களில் யார்? வாழ்க்கை தர குறியீட்டு எண்ணை உருவாக்கியவர் யாருன்னா விடை ஆப்ஷன் ஏ டி மோரிஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு தொழில் கொள்கை தீர்மானம் பெரிய அளவிலான தொழில்களை எத்தனை துண்டுகளாக பிரித்தது? விடை ஆப்ஷன் டி நான்கு துண்டுகளாக பிரித்தது. அந்த நான்கு வகைகள் என்னன்னு பார்ப்போம். அரசின் தனிப்பட்ட ஏகபோகத்திற்கு உட்பட்ட தொழில்கள், அடிப்படை மற்றும் மூலோபாய தொழில்கள், ஒழுங்குமுறை மற்றும் கட்டுப்பாடு தேவைப்படும் தொழில்கள் மற்றும் பிற தொழில்கள். தொழில் கொள்கை தீர்மானம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு தொழில்களை டேஷ் வகைகளாக வகைப்படுத்தியது. விடை ஆப்ஷன் பி மூன்று. அட்டவணை ஏ பி சின்னு பிரிச்சிருக்காங்க. அட்டவணை ஏ பார்த்தீங்கன்னா பொதுத்துறை, பதினேழு தொழில்கள் உள்ளடக்கியது. அட்டவணை பி கலப்புத்துறை, அதாவது பொது மற்றும் தனியார் உள்ளடக்கியது, பன்னெண்டு தொழில்கள். அட்டவணை சி தனியார் தொழிற்சாலைகள் மட்டும். பொதுத்தமிழ் T N P S C new syllabus two thousand twenty five unit one to six இருக்கிற தமிழ் இலக்கண கொஸ்டின்ஸ் மட்டுமே தௌசண்ட் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸாக பார்க்கலாம். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் உங்களுக்கு ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நியூ வியூவர்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு மிஸ் பண்ணாமல் நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.